எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் குழந்தைங்களுக்கு ஒரு கசப்பான செய்தியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லைங்களா? அதனால் வந்து எப்போவுமே வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டுட்டு ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வெயில் வந்து சுட்டெரிக்கும். ஸோ அதுக்காக ஒரு 10 டேஸ் வந்து அதிகமாக நம்மளுக்கு லீவ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மேபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் வந்து 10ஆம் தேதி அந்த மாதிரி 12, 15 அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்தில் வெயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவோ காயவே இல்லை. ஏன்னா ஒரு 2 டேஸ் 3 டேஸ் வெயில் காய்ஞ்சா கண்டிப்பாக அடுத்த நாள் வந்து மழை வந்துடுது. ஸோ வந்து வெப்பம் வந்து அந்த அளவுக்கு யாரையுமே வந்து எஃபெக்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ பள்ளி கல்வித்துறை என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஜூன் 2 வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நம்ம வந்து எதிர்பார்ப்போம் இல்லையா, வெயில் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ லீவ் விட சான்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி மழை பெய்யுறதால வெப்பம் வந்து குறைந்த அளவு தான் இருக்குது, இதனால் நம்ம லீவ் விட தேவையில்லை அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் பிளான் பண்ணபடியே ஜூன் 2ஆம் தேதி தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இதை கேட்கும்போது ஒரு சேடாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்னும் ஒரு படி மேலே ஒரு கிளாஸ் போகிறதால ரொம்பவே சந்தோஷமாக அவங்க அந்த பள்ளிக்கு கிளம்புறத வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஆர்வத்தோட பள்ளிக்கு கிளம்புற குழந்தைகளை என்கரேஜ்மெண்ட் பண்ணி பேரண்ட்ஸாக நம்ம வந்து அனுப்பி வைக்க வேண்டிய கடமை இருக்குது. ஸோ வந்து திங்ஸ் வாங்க ரெடி ஆகிடுங்க. என்னென்ன திங்ஸ் வாங்குனீங்க, எப்படிலாம் வந்து பார்த்தீங்க ஸ்கூல் ரீஓப்பனுக்கு வந்து ரெடி ஆகிட்றீங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேஜில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.